ரோஜாப்பூ எல்லாருமே நம்ம வந்து அழகுக்காக யூஸ் பண்றோம். அதாவது அழகுக்கு யூஸ் பண்ணாம நம்மளோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்காக யூஸ் பண்ணலாமா, அது எப்படிங்கிற தெரிஞ்சுக்கலாமா? அதாவது நம்ம டெய்லி குடிக்கிற தண்ணியில வந்து ஒரு 10 ரோஸ் பெட்டல்ஸ் என்ன பண்ணுங்க அப்படின்னா போட்டு வச்சு ரெகுலராக குடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக இதை குடிக்கும்போது என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிற தெரிஞ்சுக்கோங்க. மெயினாக நம்ம பாடியை வந்து ரொம்பவே கூலிங்காக வச்சுக்கும். அதே மாதிரி நமக்கு டைஜஷன் நார்மலைஸ் பண்ணும். ஸ்கின்னை வந்து ரொம்ப க்ளோவாக வச்சுக்கும். மெயினாக பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக வந்து வெள்ளப்படுது அப்படிங்கிறதுக்கு பெஸ்ட் ரெமெடி அப்படிங்கிறதே ரோஸ் பெட்டல்ஸ் தான். முக்கியமாக அதில் வந்து vitamin A, B3, vitamin C, vitamin E இருக்கிறதுனால ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. ஹேர் ஃபாலிக்கிள்ஸை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி நல்லாவே வந்து முடி வளர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது.